என் அன்பு குழந்தையே, எனக்காகத்தானே இத்தனை நாட்கள் காத்து கொண்டிருந்தாய். இப்போது நான் உன்னை ஆசீர்வதிக்க உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். என் செல்லமே, இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கை நீ எதிர்பார்த்ததை விட சந்தோஷமாக அமையப் போகின்றது. ஏழுமலையானே, நீதான் எனக்கு எல்லாமே என்று என்னை தேடி வந்து விட்டாய். நானும் உன்னை என்னுடைய பிள்ளையாக மனதார ஏற்றுக்கொண்டேன். உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் அறிந்து கொண்டு அதை நிறைவேற்றுவது தானே இந்த தந்தையின் கடமை. என் தங்கமே, என்னுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்கு நான் தயாராகிவிட்டேன். இதன் பிறகும் நீ எதற்காக கலங்குகின்றாய்? அழுது தீர்த்துவிட்டால் எல்லாம் சரியாகிவிடுமா? உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றப் போகின்றேன். உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் என்னை வந்தும் சேர்ந்து விட்டன. உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் தீர்த்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். உனக்கு துணையாக யாரும் இல்லை என்று வருந்தாதே. உனக்கு துணையாக உன் அப்பா எப்போதும் உன்னுடன் தானே இருக்கின்றேன். எந்த கணம் நீ என்னை அழைத்தாலும் மறுகணமே உன்னை தேடி உன்னுடனே நான் வந்து விடுவேன். என் கண்மணியே, உன்னுடைய கண்ணீரை துடைத்துக்கொள். எதற்கெடுத்தாலும் இப்படி கண்ணீர் விட்டு கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கு என்ன வேண்டும் என்பதை என்னிடத்தில் கேள். உனக்கு வேண்டியதை உன்னுடைய அப்பாவிடம் கேட்பதற்கு உனக்கு ஏன் இவ்வளவு தயக்கம்? உன்னுடைய வலிகளை மறந்துவிடு. நீ என்ன செய்ய நினைக்கின்றாயோ அதை முழு மனதோடு செய். உன் அப்பா நான் உனக்கு எப்போதும் துணையாக இருக்கின்றேன். ஏன் இப்படி பயந்து கொண்டிருக்கின்றாய்? குழந்தையே, உன்னுடைய கண்முன் தானே நான் எப்பொழுதும் இருக்கின்றேன். உன்னை நான் எப்போதும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்னுடைய பார்வையில் தான் நீ எப்போதும் இருக்கின்றாய். என்னை மீறி எந்த துஷ்ட சக்தியும் உன்னை நெருங்காது. உனக்கு நல்லது எது கெட்டது எது என அனைத்தையும் நான் அறிவேன். என் செல்லமே, உன்னுடைய கஷ்டகாலம் அனைத்தும் உன்னுடைய இஷ்டகாலமாக மாறப்போகின்றது. வேதனையையும் சோதனையையும் மாறி மாறி அனுபவித்து உன்னுடைய மனம் வேதனையடைந்திருக்கின்றதல்லவா? இனி என்னுடைய ஆசீர்வாதத்தாலும் என்னுடைய அன்பாலும் உன்னுடைய மனம் குளிரப் போகின்றது. இதன் பிறகு உன்னை கஷ்டப்படுத்திய துஷ்ட சக்திகள் உன்னுடைய கனவிலும் வராது. என் குழந்தையே, உனக்கான மகிழ்ச்சியான செய்திகளை பல மடங்காக்கி உன்னை வந்து சேர வைப்பேன். உனக்கு தீங்கு செய்ய நினைக்கும் அத்தனை சக்திகளையும் வேரோடு அழித்து விடுவேன். இனி நீ எதற்காகவும் எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நான் எப்போதும் உனக்கு துணையாக உன்னுடனே இருப்பேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய நிழலாகவே உனக்கு துணையாக எப்போதும் நான் இருக்கின்றேன்.
உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன். ஒரு கணமும் உன்னை விட்டு நீங்கவும் மாட்டேன். உனக்கான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயம் நான் உனக்கு உருவாக்கித் தருவேன். உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் இந்த மாதத்தின் முடிவதற்குள் உனக்கு நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நீ சற்றும் எதிர்பார்க்காத அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் உனக்கு நான் அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நீ விரும்பியதையும் ஆசைப்பட்டதையும் அடைவதற்காகத்தானே தினமும் என்னை கைகூப்பி வணங்குகிறாய். நீண்ட நாள் வேண்டுதலை உன் அப்பா நிறைவேற்றுவேன் என்றுதானே ஆசையோடு என்னிடம் வந்திருக்கிறாய். உன் மனம் ஏங்குவதையும் காத்திருப்பையும் அறிந்த நான் மனம் குளிரும்படியான விஷயத்தை நாளை உன் கையில் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். உன்னுடைய விருப்பமும் இஷ்டமும் நிறைவேற வேண்டுமென்றால் மனதில் இருக்கும் சில எண்ணங்களை மாற்றிக்கொள். பிரபஞ்சம் முழுவதும் என் சக்தி இருந்தாலும் அது உன் எண்ணத்தை தான் விரைவாக நிறைவேறும். எண்ணம் போல வாழ்க்கை என்பது சாதாரண ஒரு வார்த்தை கிடையாது. உன் மனதில் என்ன நினைக்கிறாயோ அதுதான் நூறு சதவீதம் வந்து சேரும். நல்லது நடக்குமா அல்லது கெட்டது நடக்குமா என்று பயந்து கொண்டே இருந்தால் அப்பொழுது உனக்கு கெட்டதுதானே நடக்கும். உன் வாழ்வில் எப்பொழுதும் நல்லதே நடக்க வேண்டும் என்றால் நல்லது மட்டும்தானே நினைக்க வேண்டும். உன் மனதில் பல்வேறு எண்ணங்கள் இருந்தாலும் நல்லதே நடக்கும், நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம் என்று என்னிடம் எத்தனையோ முறை கூறியிருக்கிறேன். உன் எண்ணத்தை மாற்ற வேண்டும் என்றால் உன் மனதை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்துக்கொள், நிம்மதியாக இரு. உன்மேல் உனக்கு இருக்கும் தாழ்வு மனப்பான்மையையும் உன்மேல் இருக்கும் சந்தேகங்களையும் தூக்கி தூரம் போடு. உன்னை பற்றி நீ உயர்வாக நினைத்தால் உன் வாழ்க்கையில் நடப்பது நிச்சயமாக சிறப்பானதாக அமையும். நீ செய்யும் அனைத்து செயல்களையும் மகிழ்ச்சியோடு, முழு மனதோடு, ஈடுபாடோடு செய்தாலே போதும், அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். இல்லை, என் மனதில் நினைத்த விஷயங்கள் நனவாகும் பொழுதுதான் என் மனதில் சந்தோஷம் வரும் என்று சொல்லாதே என் தங்கமே. முதலில் உன் மனதை நீ மகிழ்ச்சியாக வைத்துக் கொண்டாலே நீ ஆசைப்படும் ஒவ்வொரு விஷயமும் உன்னை வந்து சேரும். அதை விட்டுவிட்டு எப்பொழுதும் வாடிய முகத்தோடும் சோர்ந்து போன மனதோடும் இருந்தால் அனைத்தும் தவறானதாகவே நடக்கும். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் உன் முகத்தில் நீ ஏற்படுத்துகின்ற அந்த சின்னஞ்சிறு புன்னகையும் உன் மனதில் நீ சொல்லிக் கொள்ளும் ஆறுதலான சிறிய வார்த்தைகளும் கூட உனக்குள் இருக்கிற எதிர்மறையான எண்ணங்களை முழுவதுமாக நீக்கி நேர்மறையான எண்ணங்களை ஊற்றாக பெருக்க வைக்கும். என் செல்லமே, அந்த நேர்மறையான எண்ணங்கள் இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்து உனக்கானதை உன்னை நோக்கி இழுத்து கொண்டு வரும். அதனால் நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக்கொள். சந்தோஷமாக இரு, எதற்கும் கவலைப்படாதே. என் அன்பு குழந்தையே, அற்புதமான இந்த நன்னாளில் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழி பிறக்கப் போகிறது. இது உண்மையிலேயே உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை கொண்டு வரத்தான் போகிறது. சகிப்புத்தன்மையுடனும் மன நிம்மதியுடனும் உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழப் போகிறாய். என் தங்கமே, ஒழுக்கத்துடன் நீ வாழ வேண்டும் என்று நினைப்பதும், தன்னலமில்லாத சிந்தனையோடு நீ வாழ்வதும், என் மீது நிலையான நம்பிக்கையோடும் பக்தியோடும் இருப்ப உன் அப்பாவிற்கு மிகவும் பிடித்திருக்கிறது. என் தங்கமே, உனக்கு ஏற்பட்ட துயரங்கள் எல்லாமே உன்னை விட்டு விலகப் போகிறது. உண்மையான பாசத்திற்கு நீ ஏங்கிக் கொண்டிருப்பது எனக்கு தெரியும். உன்னுடைய நலனை விரும்பும் உன்னுடைய தாயாகவும் தந்தையாகவும் சகோதரனாகவும் உன் பக்கத்திலேதான் நான் இருக்கிறேன். நீ எதற்காகவும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. என் தங்கமே, என் நெற்றியை நீ தொட்ட பிறகு உன் வாழ்க்கையை பிரகாசமாக ஜொலிக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் நான் நிறைவேற்றி காட்டப் போகிறேன். இந்த மாதம் நடக்கப் போகும் அனைத்து நல்ல விஷயங்களையும் பார்த்து நீ ஆடித்தான் போகப் போகிறாய். நீ இனிமேல் எதற்காகவும் கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்பொழுது உன்னிடம் என்ன இருக்கின்றதோ, இப்பொழுது உன் வாழ்வில் என்ன நடக்கிறதோ அதை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ். நீ சந்தோஷமாக இருப்பதைக் கண்டு நான் இன்னும் இன்னும் சந்தோஷங்களை உனக்கு வாரி வழங்கப் போகிறேன். நாம் நினைத்து கூட பார்க்காத நிறைய கஷ்டங்கள் நம் வாழ்வில் நடந்து விட்டதே என்று வருத்தப்படாதே. உன்னால் செய்ய முடியாத எந்த விஷயங்களையுமே உன் அப்பா நான் உனக்கு கொடுக்க மாட்டேன். உன்னால் தாங்க முடியாத கஷ்டங்கள் எதையுமே நான் உனக்கு கொடுக்க மாட்டேன். என் செல்லமே, தனிமைதான் உனக்கு நீ யார் என்று உணர்த்தப் போகிறது. உன் எண்ணங்கள் நிறைவேற வேண்டுமென்றால் உன் மனதில் நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கொள்.
உன் மனம்தான் உனக்கு பலமும் பலவீனமுமாக இருக்கின்றது. அதை புரிந்து கொண்டு உன் எண்ணங்களை கட்டுப்படுத்து. முதலில் உன் மனதிற்கு பலத்தை கொடு. எப்படி என்றால், முதலில் உன் மனதில் எல்லா விஷயங்களும் நல்லதாகவே நடக்கும் என்று நம்பிக்கை கொடு. எதிர்மறையான சிந்தனைகளையும் வளர்க்காதே. உன் மனதை கஷ்டப்படுத்துபவர்கள் பற்றி எதையும் யோசிக்காதே. உன் வழியில் நீ போய்க் கொண்டே இரு.